Welcome to Srishti food fact friends. பார்க்குறவங்க லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி விட்டுருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, வீடியோக்குள்ள நம்ம குடு குடு குடுன்னு ஃபாஸ்ட்டாக ஓடி போயிடலாம். என்ன மருமகளே, உங்க அம்மா வீட்டுக்கு போறேன் போறேன்ட்டு இங்கேயே இருக்கிறியா? அப்படிவா வலிக்கு? அப்படி இல்லை, எதா இருந்தாலும் நான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம், எதா இருந்தாலும் துணிஞ்சு போராடலான்ற முடிவுக்கு வந்துட்டேன். நீங்க என்ன பண்ணாலும். ஓ, அப்படிங்கிற, அப்ப நான் என்ன வேணாலும் பண்ணலாம். நீ என்ன பண்ணாலும் நீ இங்கே தான் இருக்க போற. நல்ல முடிவு தான். சரி, எவ்வளோ அடிச்சாலும் தாங்க போறேன். நீங்க என்ன வேணாலும் என்ன பண்ணிக்கோங்க அத்தை, நான் உங்க பிள்ளைய விட்டு போக மாட்டேன். அம்புட்டு தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு நீங்க கேட்டீங்க இல்லையா, மட்டன் குழம்பு செஞ்சு வச்சு, மட்டன் சுக்கா செஞ்சு வச்சு, சாதம் வடிச்சு வச்சு, மட்டன் வறுவல் நல்லா மிளகு போட்டு வறுத்து வச்சு, ரசத்தை தாளிச்சு, இந்த பக்கம் தயிரையும் வச்சிருக்கிறேன். நீங்க ஆற அமர உட்காந்து பொறுமையா கடிச்சு சாப்பிடுங்க. பல்லு வலி, நீங்க பல்லு வலின்னு சொன்னீங்க. எலும்பு கடிச்சு உள்ள இருக்கிற 32 பல்லுல ஒரு நாலு பல்லு ஆர்வ கோளாறுல வெளியில வந்துட போகுது. அம்புட்டு தான் நான் சொல்ல வரேன். நான் போய் வேற வேலையை பார்க்கறேன். என்ன ஒரு நக்கல் உனக்கு! உன்னையெல்லாம் நல்லா கிரைண்டர்ல மாவு அரைக்காம கல்லில் போட்டு நல்லா அரிசி ஒரு 10 கிலோ போட்டு ஆட்டிடுன்னு சொல்லணும். அப்பதான் நீ சரிப்பட்டு வருவ. பல்லு என்ன பத்தி பேசு, என் பல்ல பத்தி பேசாத. சரிங்க அத்தை, விடுங்க. ஒரு ஃபன்னுக்காக சொன்ன. போய் சாப்பிடுங்க போங்க.